அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா TNPSC Group 2 2Aக்கான நோட்டிபிகேஷன் விட்டுருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன்ல என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு Group 2A உடைய பேட்டர்னையே இப்ப சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா Group 2Aல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வச்சிருந்தாங்க. இப்ப தமிழை எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அந்த பேட்டர்ன் என்ன, இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ண போறோம், ஆல்ரெடி TNPSC Group 4ல கேட்ட தமிழ் கொஷின் எந்தெந்த புக்ல இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த புக் உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து டெலகிராமுடைய சேனல் கொடுத்துருப்பேன். அதில் ஜாயின் பண்ணி அந்த பிடிஎஃப்மே டவுன்லோட் பண்ணிங்க. சரி, ஓகே, வீடியோக்குள்ள போயிடுவோம். இந்த நோட்டிபிகேஷன்ல பாருங்க, ஒருங்கிணைந்த குடிமை பணி தேர்வுகள் Group 2 மற்றும் 2A 2025 கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆண்டு திட்டத்தில் குறிப்பிட்டுள்ளபடி அறிவிக்கை வெளியிடுதல். ஆமா, அவங்க வந்து ஆனுவல் பிளானர்ல சொல்லியிருப்பாங்க, நாங்க இந்த தேதியில் தான் நோட்டிபிகேஷன் விட போறோம். அந்த நோட்டிபிகேஷன்ல என்ன தேதி மென்ஷன் பண்ணிருக்காங்களோ அதுல தான் நமக்கு எக்ஸாம் நடக்க போறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதன்படி இன்னைக்கு, ஓகேங்களா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நோட்டிபிகேஷன் விட்டாங்க. அதேபடி நமக்கு எப்ப எக்ஸாம் நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா 28/9/2025. ஓகேங்களா? இந்த தேதியில் தான் நமக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் நடக்க போகுது. ப்ரிலிமினரியில இவங்க எந்த சேஞ்சஸுமே பண்ணல. ஓகேங்களா? நமக்கு அதே ஜென்ரல் தமிழ், இல்லை நான் ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்க போறேன்னா ஜென்ரல் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் ஜென்ரல் நாலேஜ்ல 75 கொஸ்டின், அடுத்து ரீசனிங் மற்றும் மேக்ஸ்ல இருந்து ஒரு 25 கொஸ்டின், ஓவரால் 200 கொஸ்டினுக்கு இவங்க என்ன கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்றாங்களோ அதுல இருந்து நமக்கு செலக்ட் பண்ண போறாங்க. ஓகேங்களா? இதோ பாருங்க, கீழே நமக்கு தொடர்ச்சியாக 13வது முறையாக தேர்வாணையத்தின் ஆண்டு திட்டத்தில் குறிப்பிட்ட பிள்ளையே காலதாமதம் எதுவும் இல்லாம நாங்க கரெக்டா ஃபாலோ பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்திருப்பாங்க. சரி, ஓகே, நம்ம மெயின் கண்டென்ட்டுக்கு வந்துருவோம். ஓகேங்களா? இதுல இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது நம்ம எக்ஸாம் பத்தி என்னென்ன சார் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டா, இன்னைக்கு நமக்கு நோட்டிபிகேஷன் விட்டுருக்காங்க. இந்த தேதியிலிருந்து அடுத்த மாசம் 13ஆம் தேதி நைட்டு 11:59 வரைக்கும் தான் நமக்கு என்ன பண்ண முடியும், நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? இவங்க 11:51 வரைக்கும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க அது வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு 11:45 அன்னைக்கு நைட்டு 11:45ல இருந்தே ஆன்லைன் பேமெண்ட்லாம் கேன்சல் ஆயிடும். ஓகேங்களா? அப்ப நீங்க ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்டா அதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அப்ப முன்னாடியே நீங்க அப்ளை பண்ணிடுங்கன்னு சொல்ல வரோம். ஓகேங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கான அந்த கரெக்ஷன் ஒர்க் இருக்கு பாத்தீங்களா, அது 18ஆம் தேதியில இருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நாங்க கொடுத்துருப்போம். நீங்க சப்போஸ் நோட்டிபிகேஷன் போடுறீங்க, அப்ளிகேஷன் போடுறீங்க, அது எதனா ஒரு கரெக்ஷன் நீங்களே கண்டுபிடிக்கிறீங்க, அதை நீங்க எப்ப மாத்திக்கலாம்னு கேட்டா 18ஆம் தேதியில இருந்து 20ஆம் தேதிக்குள்ள நம்ம மாத்திக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து நமக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் என்ன தேதியில என்ன டைம்ல நடக்கும்னு கேட்டாங்கன்னா 28ஆம் தேதி 9ஆம் மாசம் 25ன்னு கொடுத்துருக்காங்களா? ஓகேங்களா? அப்போ 9ஆம் மாசம் 28ஆம் தேதி எக்ஸாம் கட்டாயமா நடக்கும். ஓகேங்களா? அந்த எக்ஸாம் டைமிங் என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு மார்னிங் 9:30ல இருந்து 12:30 மணி வரைக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணிடணும், எக்ஸாம் ஹாலுக்கு 9 o'clock உள்ளெல்லாம் போயிடணும். ஓகேங்களா? அங்க நம்ம மேல தப்பு வச்சுட்டு லேட்டா போயிட்டு அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்கிட்டயோ இல்லை அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிட்டயோ பிரச்சனை பண்றது நம்மளுடைய தப்பு தான். ஓகேங்களா? அப்ப நம்ம 9 மணிக்குள்ள போயிடணும்னா அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். அதாவது ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்படி நடக்க போகுதுன்னு கேட்டா நமக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல வந்து 10th இருக்கும். இதை மட்டும் நம்ம நம்பிடவே கூடாதுங்க. ஏன்னா குரூப் 4 ஓவரால் குவாலிஃபிகேஷனே எஸ்எஸ்எல்சி தான். ஆனா தமிழ் பிஹெச்டி முடிச்சவங்க அளவுக்கு கேட்டிருக்காங்க. அதாவது ஓலைச்சுவடி கொஷின்கள், அந்த கொஷின் இந்த கொஷின், அந்த புக்லாம் எந்த புக்ல இருந்து கேட்டிருக்காங்கன்றதையும் நான் என்னோட டெலிகிராம் சேனல்ல போட்டிருக்கேன். அந்த புக் உங்களுக்கு தேவைப்பட்டா கூட நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணிங்க. ஓகேங்களா? இவங்க எஸ்எஸ்எல்சின்னு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம நம்பிடவே கூடாது. நமக்கு என்னென்ன புக் எல்லாம் படிக்கணும்னு தோணுதோ அந்த புக் எல்லாமே படிச்சு தான் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 75 கொஸ்டின், இது டிகிரி ஸ்டாண்டர்ட் தான், இதுல மாற்றமே கிடையாது. ஓகேங்களா? அடுத்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல ஆப்டிடியூட் மற்றும் மென்டல் அபிலிட்டி, அதாவது மேக்ஸும் ரீசனிங்கும் நாங்க 25 கொஸ்டின் கேட்க போறோம். ஓவரால் எத்தனை கொஸ்டின்னா நமக்கு 200 கொஸ்டின். இந்த போர்ட்டல்ல நமக்கு எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்ப எங்க சார் சேஞ்சஸ் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க. இப்ப குரூப் 2 மெயின்ஸ் பேட்டர்ன். ஓகேங்களா? நம்ம 2A தான் கடைசியா சொல்ல போறோம். குரூப் 2 அந்த டிஸ்கிரிப்ட் டைப் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு என்ன மெத்தட்னா ஆல்ரெடி இருந்த அதே மெத்தட் தான், அவங்களுக்குமே எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஓகேங்களா? மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எப்படி நடக்கும்னா பேப்பர் 1 தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஓகேங்களா? நம்ம கிட்ட தமிழ் நாலேஜ் இருக்கான்னு செக் பண்றாங்க. ஏன்னா ஒரு சிலர் ஜென்ரல் இங்கிலீஷ் போட்டு மெயின்ஸ் வரவங்களுக்கு தமிழ் நாலேஜ் கட்டாயமா இருக்கணும்ன்றதுக்காக தமிழ்ல டிஸ்கிரிப்ட் டைப்ல கொடுத்துருப்பாங்க. ரியாலிட்டியா சொல்லணும்னா இந்த ஃபர்ஸ்ட் பேப்பருக்கு நம்ம படிச்சுட்டு போய் எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி தான் கொஸ்டின் பேப்பருமே இருக்கும். அப்ப நீங்க மெயின்ஸ் படிக்க சொல்ல ஜஸ்ட் ரைட்டிங் பிராக்டிஸ் மட்டும் இருந்தா போதும். எந்த பேப்பருக்கும் தனியா படிக்கணுமா சார்னு கேட்டா படிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்ப பேப்பர் 2 என்ன சார் பண்றதுன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ். ஓகேங்களா? இந்த ஜென்ரல் ஸ்டடிஸ்ன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தனி சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து மட்டும் தான் நமக்கு டிஸ்கிரிப்டிவ் டைப்ல எத்தனை கொஸ்டின் கேட்கறாங்களோ அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். இந்த குரூப் 2 மெயின்ஸ் ரிட்டன் டைப், அதாவது டிஸ்கிரிப்ட் டைப்ல நமக்கு எந்த விதமான சேஞ்சஸுமே கிடையாது. ஓகேங்களா? அப்ப எதுல சார் சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா மெயின்ஸ் 2A இருக்கு பாத்தீங்களா, TNPSC group 2A mains, அதை தான் நியூ பேட்டர்ன் மாத்திருக்காங்க. அப்படி என்ன சார் பேட்டர்ன் மாத்திருக்காங்கன்னா நமக்கு ஆஸ் யூஸ்வல் ரெண்டு பேருக்குமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடக்கும் தான். ஓகேங்களா? அந்த டிஸ்கிரிப்ட் டைப் நம்ம எல்லாருமே எழுதிதான் ஆகணும். அதுக்கு அடுத்த லெவல் போக சொல்ல, ஓகேங்களா, டாப் ரேங்க் எழுது இருக்கிறவங்க குரூப் 2வும் செலக்ட் ஆவாங்க, குரூப் 2Aவும் செலக்ட் ஆவாங்க. அதுல குரூப் 2A கொஞ்சம் கம்மியா மார்க் எடுத்திருந்தாங்கன்னா நமக்கு போட்டு விட்டுருவாங்க. இப்ப இந்த குரூப் 2Aல நம்ம போய் மெயின்ஸ் அட்டன் பண்றோம்னா நமக்கு ஆல்ரெடி, ஓகேங்களா, ஆல்ரெடி என்ன பேட்டர்ன்ல இருந்திருக்குன்னா தமிழ்ல 60 கொஸ்டின், ரீசனிங்ல 40 கொஸ்டின், அப்புறம் 100 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஜிகே. ஓகேங்களா? இதுதான் ஓவரால் நமக்கு வந்து 300 கொஸ்டின் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. சரி, 300 மார்க்ஸுக்கு 200 கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. இந்த வாட்டி இந்த பேட்டர்னை தான் மாத்துறாங்க. என்ன சார் மாத்துறாங்கன்னா இந்த 60 கொஸ்டின்ல இருந்து கேட்கப்பட்ட தமிழை கேன்சல் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல இப்ப வெறும் ஜிகேவும் ரீசனிங்கை மட்டும்தான் வைக்கிறாங்க. அப்ப இந்த ஜிகேவும் ரீசனிங்கும் எத்தனை கொஸ்டின் என்ன பேட்டர்ன் சார்னு கேட்டா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. நாங்க ஜென்ரல் ஸ்டடிஸ் 150 கொஸ்டின் கேட்க போறோம். எவ்வளவாம்? ஜென்ரல் ஸ்டடிஸ் மட்டுமே 150 கொஸ்டின். ஓகேங்களா? அப்ப நம்ம இதை கவர் பண்ணோம்னா இன்னிலிருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணா கூட நம்மளால முடியும். எப்படி சார் படிக்கிறதுனா ஜிகே இருக்கு பாத்தீங்களா, அதை நம்ம ஓவரால் மெயின்ஸ் ரிலேட்டடாவும் படிச்சிடணும். ஓகேங்களா? கன்ஃபார்மா படிச்சிடணும். நான் என்னுடைய டெலிகிராம் சேனல்லையும் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் எப்படி படிக்கிறது, எங்க இருந்து கொஸ்டின் கேட்பாங்க, என்ன புக்கை ரெஃபரன்ஸ் பண்ணும் ஆல் டீட்டெயில் நான் இதுக்கப்புறம் அப்டேட் பண்ணிட்டே வருவேன். உங்க என்னுடைய சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து என்ன சார் பட்டன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல நாங்க ரீசனிங் வந்து பாத்தீங்கன்னா 50 கொஸ்டின் கேட்க போறோம். ஆல்ரெடி இங்க சொல்லியிருக்கோம்னா 40 கொஸ்டின்ன்ற மாதிரி அந்த போட்டனை தான் இப்ப என்ன மாத்திருக்காங்க, 50 கொஸ்டினா மாத்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த ரீசனிங் ரியலாவே எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம். ஐ மீன் எப்படி சொல்றேன்னா, குரூப் 2க்குனே வெறித்தனமா படிப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே ரீசனிங் ஈஸியா தான் இருக்கும். லாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாவே இருந்தது ரீசனிங். ஓகேங்களா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா 40க்கு 40 கொஸ்டினுமே கூட எடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? இப்ப ரீசனிங் பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இருக்கா சார்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. நீங்க நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு ஒருத்தனா ஒரு சில புக்ஸை வாங்கிட்டு அதை இப்பத்துல இருந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஏன்னா தனியா குரூப் 2Aக்கு படிச்சுக்கலாம், தனியா பிலிம்ஸ்க்கு படிச்சுக்கலாம்லாம் இல்லைங்க. ரெண்டு சிலபஸையும் ஒன்னா வைங்க, எது எதெல்லாம் கவர் ஆகுதோ ஒரே அடியா அடிச்சு தூக்கிடுங்க. ஓகேங்களா? இப்ப லாஸ்டா நடந்த குரூப் 4 எக்ஸாம்ல பாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா 15 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கரெக்டுங்களா? இந்த 15 கொஸ்டின்ல என்கிட்ட படிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டுமே 14 கொஸ்டின்ஸ் கரெக்டா அட்டன் பண்ற மாதிரி என்னுடைய நோட்ஸ் கொடுத்துருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் யூடியூப்லயுமே எனக்கு ஃப்ரீயா இருக்கக்கூடிய டைம்ஸ்ல இந்த யூனிட் 4ல இருக்கக்கூடிய பாலிட்டிக்கும் யூனிட் 6ல இருக்கக்கூடிய தமிழ்நாடு அந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குமே யூடியூப் கிளாஸஸ் போடலான் இருக்கேன். அதை நீங்க யூஸ் பண்ணிக்க பாருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்ப இந்த வீடியோவுடைய மெயின் கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு குரூப் 2Aல தமிழை தூக்கிட்டு இப்ப ஜிகே பிளஸ் ஆப்டிடியூட்ன்ற இந்த மெத்தட் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, ஒரு ஈஸியான மெத்தட்னே சொல்லிடலாம். ஆனா நமக்கு எவ்வளவு ஓவரால் வேக்கண்ட் விட்டுருக்காங்க கேட்டீங்கன்னா 625 வேக்கண்ட். ஓகேங்களா? இந்த சாரி 645 வேக்கண்ட். ஓகேங்களா? இந்த வேக்கண்ட்டுக்காக தான் இப்ப நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ண போறோம். எல்லாருமே ரொம்ப கான்பிடண்டா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. குரூப் 4 கொஸ்டின் ரொம்ப ரொம்ப டஃப் தான். அதை நினைச்சு நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் தான் இருக்கக்கூடாது. அடுத்து மூவ் ஆன் ஆயிட்டு போயிட்டே இருக்கணும். TNPSC வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த எக்ஸாம்ல எங்களுடைய தப்பை மாத்திக்கிறோன்ற மாதிரி தான் லாஸ்ட் டைம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியுமே இந்த வாட்டி மாத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பார்ப்போம். Thank you.